நிறைய சமூக சேவைகள் பண்ணிட்டு வரீங்கல்ல, ஏதாவது பின்னால வந்து அரசியல் எதுவும் நம்ம நிறைய மாதிரி ஆசை இருக்கா? எதுலயாவது அரசியல் கட்சியில சேர போறீங்களா, இல்ல நீங்க துவங்க போறீங்களா? எப்படியாவது ஐடியா இருக்கா அதை பத்தி?
ஐயோ அண்ணா, அரசியல் அளவுக்குலாம் எனக்கு அறிவும் இல்லை, தகுதி இல்லைண்ணே. ஸோ அந்த அளவுக்கு எனக்கு அறிவு இல்லைண்ணே. நான் சாதாரணமாக என்னால் முடிஞ்சதை கடைசி வரைக்கும் பண்ணிட்டே இருக்கணும்னு நினைக்கிறேன், பண்ணுவேன், அவ்வளோதானே.
இல்ல அதுக்கு தான் இப்ப பேச போடுறீங்க, இப்போ அதற்காக தான் இப்ப இவ்வளவு பண்றீங்க.
ஐயோ இல்லைண்ணே, அந்த அந்த நோக்கமே இல்லைண்ணே. அந்த அந்த நோக்கத்துக்காக இல்லைண்ணே. என்னால் கேட்டு வரவங்களுக்கு என்னால் முடிஞ்சதை நான் பண்ணணும்னு நினச்சி முன்னிலேருந்தே பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதை பண்ணுவேன், அவ்வளோதானே. அப்படி ஒரு தாட்டே கிடையாதுண்ணே. அப்படி ஒன்று இல்லவே இல்லைண்ணே. அது நம்ம வேவும் கிடையாதுண்ணே. நம்ம அந்தளவுக்கு சென்ஸ் இல்லைண்ணே எனக்கு.
இல்ல இப்போ இந்த இந்த சமூக சேவைகள் பண்றதுல உங்களுக்கு என்ன அதுல எதற்காக இவ்வளவுக்குள்ள ரொம்ப நிறைய இந்த விஷயங்கள் நிறைய பண்ணிட்டு இருக்கீங்களே, அது எதனால?
சந்தோஷம், நிம்மதி, மன திருப்தி நம்ம கிடைக்காது மற்றவங்களுக்கு கிடைக்கணும், அவ்வளோதானே.
பாலா, நாளைக்கு இது ரசிகர்கள் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க, நாளைக்கு அரசியல் வரணும்னு எதிர்பார்த்தாங்கன்னா வருவீங்களா?
இல்லைண்ணே, அந்த நோக்கமே கிடையாதுண்ணே. நமக்கு அந்த மோட்டோவே இல்லைண்ணே. நம்ம முடிஞ்ச வரையும் இல்லாததை
இல்ல நீங்க இப்பவுமே இவ்வளவு சேருவங்க, நாளைக்கு அரசியல்ல வந்து நிறைய உதவி செய்யலாமே, ஏன் அரசியல வேண்டாங்கிறீங்க?
இல்லை, அந்த அளவுக்கு எனக்கு அறிவு இல்லைண்ணே. உண்மையாவே உண்மையாவே சொல்றேன், எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது. ஸோ அந்த அளவுக்கு எனக்கு அறிவு இல்லை. ஸோ அதுக்குள்ள போற அளவுக்கு எனக்கு அறிவு இல்லைண்ணே. ஏன்னா கடைசி வரைக்கும் என்னால் முடிஞ்சது. ஸோ இதை பண்ணிக்கிட்டே இருக்கணும், பண்ணணும், அவ்வளோதான். அதுதானே, மற்றபடி ஒன்றுமே இல்லை. வேற எந்த நோக்கமும் கிடையாதுண்ணே. உதவி செய்யணுங்கிற நோக்கம் மட்டும்தான். இதுக்கு பின்னாடி யாரும் கிடையாது. நானும் வந்து எதையும் நோக்கி போகலண்ணே. இதே தான் கடைசி வரைக்கும் பண்ணணும்னு நினைக்கிறேன். மக்களோட அன்பு ஆதரவோட கடைசி வரைக்கும் பண்ணணும், அவ்வளோதானே. எனக்கு எனக்கு கிடை இல்லைண்ணே, ஒரு சிம்பிள் தான். எனக்கு கிடைக்கல, அதானே எனக்கு அதான் எனக்கு கிடைக்கல. ஸோ என்னால் யாருக்காவது கிடைக்கட்டும், அவ்வளோதானே. மற்றபடி ஒன்றும் இல்லை. அதனால always I love you sir. உங்க videos நிறைய நிறைய பார்த்துட்டு இருக்கோம் சார்.
I love you too, love you too. போலாமா? இல்லை நான் இறங்கி போலாமான்னு கேட்டேன்.
சார் எனக்கே ஆசையா இருக்கு சார், அடுத்த ஜென்மத்தில் நான் உங்களுக்கே அத்தை பொண்ணா பிறந்து.
ம் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா முதல்ல?
இல்ல சார், அதான் சார், அடுத்த ஜென்மத்துல நான் உங்களுக்கு அத்தை பொண்ணா பிறந்து நீங்க என்ன கல்யாணம் பண்ணி நம்ம ஜாலியா.
ஏன் அத்தை பொண்ணை பார்க்க போறீங்களா?
நடிப்போட விட்னஸ், எவர்கிரீன் ஃபிட்னஸ், தமிழ் சினிமாவோட கோல்டன் மெம்பர். இவர் ப்ரூவ் பண்ணது ஏஜ் is just number. நான் சொல்லும் போது யாரும் தெரிஞ்சிருக்கும். ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல். Let's welcome supreme star Sarathkumar sir அவர்கள். கேட்க பயமா இருக்கு. ஏன்னா லஞ்சுக்கு அப்புறம் கெமிஸ்ட்ரி பீரியடுக்குள்ள வந்த மாதிரி எனக்கே நிறைய குழப்பமா இருக்கு. இங்கிலீஷ்ல எல்லாம் பேசுறீங்க. பட் இருந்தாலும் நான் உங்கள்கிட்ட பார்த்து
இல்லை, இங்கிலீஷ் பேச தெரியாது, ஆங்கிலத்தை தான் பேச தெரியும். சாரி, ஒரு ரெண்டு ஒன்று தான். சாரி, சில சமயம் குழப்பி பார்க்கணும்.
ரெண்டு ஒன்று தான் சார். ஆக்சுவலா சார்
என்னை என்டர்டெய்னராக கூப்பிட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். சொல்லுங்க.
சூப்பர் சார். ஆக்சுவலா நீங்க ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு சார் பசங்க எல்லாருக்குமே. ஏன்னா then and now அதுக்கு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் நீங்க தான். ஏன்னா அத்தை பொண்ணே வேணான்னு சொன்ன சின்ராசா இருந்து இன்னைக்கு மொத்த பசங்களும் விரும்புற ஐஸ்வர்யா ராய்க்கே பேரா பழுவேட்டரையரா நடிச்சிட்டீங்க. சோ எவ்வளவு பெரிய விஷயம் சார். ஆக்சுவலா சார் நான் நிறைய ஆடியோ லான்ச் பண்ணிருக்கேன். அதர்வா சார் எல்லாருமே ஒரு கெஸ்ட் காதுகிட்ட வராங்கன்னா தம்பி கொஞ்சம் கேள்வி கேட்காத சீக்கிரம் முடிச்சிரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா முதல் முறையா சார் என் காதுக்கு வந்துட்டு டேய் அந்த பொண்ணு செட் ஆயிடுச்சா உனக்கு அப்படின்னாரு. எனக்கு தெரிஞ்சு அடுத்த ஜென்மத்திலேயாவது நான் உங்களுக்கு கேர்ள் ஃப்ரெண்டா அப்புறம்
இல்ல, அவர் தான் சொன்னாரு அதர்வா. அப்ப நான் இங்கேருந்து உட்காந்துருந்தேன், சும்மா உட்காந்துருந்தேன், வேடிக்கை பார்த்து தான் இருந்தேன். அவர் சொல்லும் போது, ஆ இந்த மூணாவது ரோல் ஆடின பொண்ணு எனக்கு தெரிஞ்ச பொண்ணு, அவர் தானே சொன்னார்.
பாலா, பாட்டு எப்படி இருந்துச்சு? பிடிச்சிருந்தா? நீங்க சொன்ன மாதிரி இருந்துச்சா?
பாட்டு சூப்பரா இருந்துச்சு, அது சொல்லவே வேணாம்.
ஆ, என்னது பாட்டுலையா
இப்பதான் ஒரு விஷயமே கண்டுபிடிச்சேன். அந்த மூணாவது அண்ணன் பொண்ணு எங்க ஏரியாவா? ஹாய்
சொன்னாரு சார்.
நான் எதையும் மறக்கிறது இல்லை பாலா.
இல்ல, நிறைய விஷயம் சொன்னாரு.
அதனால கேட்டா உடனே போய் ப்ரொபோஸ் பண்ணிட்டீங்களான்னு கேட்டேன்.
சார்.
நல்ல நாள் அன்னைக்கு என்கேஜ்மெண்ட் பண்ணி பிரிட்டோ சார் இருக்காரு, you can also preach and can get the married. இந்த ஃபங்க்ஷன் வந்திருக்குமா, கல்யாணம் பண்ணி வச்சிருக்குமா தெரியாம போச்சு. பட் ஏதோ ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்.